மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகன் திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
எடுத்தாங்களா?
திருச்செந்தூரிலே
வேலாடும் திருப்புகை பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு உன் சிங்கார
சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு, சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. உனக்கான
மனக்கோவில் கொஞ்சம் இல்லை, உனக்காக மனக்கோவில் கொஞ்சம் இல்லை. உருவாக்கும் அன்பு கோர் பஞ்சமில்லை, இங்கு உருவாக்கும் அன்பு கோர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலி.
பழனியிலே இருக்கும்
கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம், பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்,
பழனியிலே இருக்கும்
கந்த பழம்
பார்வையிலே கொடுக்கும்
அன்பு பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகன் திருத்தணி மலை மீது எதிரொலி.
குறிஞ்சி என்றால் மலை, மலைக்கு அழகு முருகன், முருகன் பிதாவோ சிவன், சிவன் ஏறுவதோ ரிஷபம், ரிஷபத்தை படைத்தது பிரம்மா, பிரம்மா மனைவியோ சரஸ்வதி, சரஸ்வதி கையில் இருப்பது வீணை, வீணைக்குரியவன் நாரதன், நாரதன் செய்வதெல்லாம் கலகம், கலகத்துக்குரியவன் தக்கன், தக்கன் மகளோ தாட்சாயினி, தாட்சாயினி கையில் இருப்பது கபாலம், கபாலத்திற்குரியது உதிரம், உதிரத்துக்குரியவர்கள் அரக்கர்கள், அரக்கர்கள் செய்வதெல்லாம் அக்கிரமம், அக்கிரமத்தை அழிக்கிற சக்கரம், சக்கரத்துக்குரியவன் திருமால், திருமால் மார்பில் அமரக்கூடிய திரு மகாலட்சுமி இப்பெரும் சபைக்கு வந்திருப்பவள் ராமருக்கு மனைவியாக ஜானகி என்ற பெயருடன் சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என்னுடைய சுவாமியை காண வேண்டும். சுவாமி, சுவாமி. மல்லி முல்லை.